வணக்கம், நான் லியோ. நம்மளோட சர்வீஸ் வந்து இந்த இடத்துல கும்மிடிப்பூண்டியில் பைபாஸ்ல ஆஃபீஸ் இருக்கு. நம்மளோட சர்வீஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்னா, மீஞ்சூர்ல, பொன்னேரியில, கவரப்பேட்டை, கும்மிடிப்பூண்டி, கும்மிடிப்பூண்டியில பெத்திக்கம்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்கு அங்க,
Elavur.
Ramapuram, Arambakkam, தடா, ஸ்ரீ சிட்டி, சூலூர்பேட்டை. இது எல்லா சர்வீஸும் நம்ம இந்த பெல்ட் எல்லாத்தையும் நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்றோம். They are coming to our office. அவங்க நம்ம ஆஃபீஸ்க்கு வராங்க. இந்த பெனிஃபிட்ஸ் எடுத்துட்டு போயிட்டு அவங்க வந்து அவங்க அவங்க சொல்றாங்க, நம்ம சார்பா அவங்க சொல்றாங்க. அவங்க சொல்லி அந்த பீப்புள் எல்லாருமே வந்து நம்ம கிட்ட வந்து நம்ம கிட்ட இன்சூரன்ஸ் போட்டு they are benefit, நல்ல அழகான பெனிஃபிட்ஸ் அவங்க அடையிறாங்க. அதுல ரொம்ப சந்தோஷப்படுது Eagle Eye.